வணக்கம். இந்தியாவின் தேஜஸ் போர் விமானம் விபத்துக்குள்ளானது ஒவ்வொரு இந்தியனின் இதயத்திலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாம் பெருமிதத்துடன் உலகிற்கு முன்னால் அறிமுகப்படுத்திய நமது சொந்த தயாரிப்பு போர் விமானமாகும் விழுந்து நொறுங்கியது. அதைவிட வேதனையான விஷயம் அதிலிருந்த பாரதிய ஜவான் உயிர் தியாகம் செய்ததாகும். நேரில் கண்டவர்கள் சிலர் சொல்வதன் அடிப்படையில் அங்கு பார்வையாளர்களாக நின்ற மக்களிடையே விமானம் வீழாமல் தடுக்கும் பொருட்டு அவர் திசை திருப்பியதாக தெரிகிறது. அவர்கள் அதை கவனித்ததாகவே செய்திகளும் உள்ளன. ஒருவேளை அந்த விமானி தமது உயிரை காப்பாற்றிக் கொள்ளும் வாய்ப்பும் கூட இருந்திருக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் தமது உயிரை விட மேலாக அங்கு அந்த நிகழ்ச்சிகளை காண திரண்டிருந்த வெளிநாட்டுவாசிகளாகிய இந்தியர்கள் உட்பட உள்ள மக்களின் உயிரை காப்பாற்றுவதற்கு அவர் முயற்சி செய்திருக்கக்கூடும். அதனிடையில்தான் அவரால் தம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் போயிருக்கலாம். தாய்நாட்டிற்காக அந்த மாவீரன் வீர மரணமெய்த சம்பவம் மிகவும் மனவேதனை அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகும். அதற்கப்பால் அது குறித்து என்ன சொல்ல முடியும்? உண்மைதான், நமது நாட்டின் ஒரு முக்கியமான போர் விமானம் நொறுங்கி விழும்போது அது நாட்டிற்கு அவமானமாகத்தான் உள்ளது. நமது விமானத்தின் தரம் கேள்விக்குள்ளாகும், சரிதான். ஆனால் அது எல்லாம் தற்காலிகமான ஒரு நிகழ்வு மட்டுமேயாகும். இந்த விபத்தின் காரணமாக தற்போது கிடைக்கக்கூடிய சில ஒப்பந்தங்களை இந்தியா இழக்க நேரிடும். ஆனால் தேஜஸ் போர் விமானத்தின் தரம் அல்லது அதன் பின்னணி பதிவுகள் அவ்வளவு எளிதில் புறக்கணிக்கக்கூடியவை அல்ல. இது தேஜஸ் என்ற போர் விமானத்தின் இரண்டாவது முறையாக நடந்த விபத்தாகும். 2024 இயந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாகவே ஒரு விபத்து நடந்தது. அதுவே தேஜஸ் விமானத்தின் முதல் விபத்தாக இருந்தது. இப்போதும் என்ஜினில் ஏதேனும் கோளாறுகள் ஏற்பட்டிருக்குமா என்று சந்தேகிக்கப்படுகிறது. விரைவில் அதன் காரணங்கள் வெளிவரும். உள்நாட்டிலேயே முழுமையாக நாம் தொழில்நுட்பங்களை வளர்த்தெடுத்து விட்டால் அதன் மீது முழுமையான கட்டுப்பாடு நமக்கு இருக்கும். நாம் மற்ற நாடுகள் அல்லது வெளிநாட்டு நிறுவனங்களை தொழில்நுட்பத்தின் விஷயத்தில் சார்ந்திருந்தால் பல நேரங்களில் இதுபோன்ற நிகழ்வுகளை எதிர்கொள்ள வேண்டியும் இருக்கும். இப்போது தேஜஸ் போர் விமானத்தில் பயன்படுத்தப்படுவது அமெரிக்க தயாரிப்பு என்ஜின் என்பது அனைவருக்கும் தெரியும். இந்திய விரோதிகளும் இந்தியாவிற்குள் இருக்கும் சில துரோகிகளும் இந்த விபத்தை கொண்டாடுகிறார்கள். இந்தியாவின் ஒரு விமானம் நொறுங்கி வீழ்ந்த நிலையில் இயல்பாகவே நமது விமானத்தின் தரமில்லை, அதனால் தான் இப்படி ஆயிற்று என்று பொய் பிரச்சாரங்களும் கேலியும் கிண்டலும் நடத்தப்படுகிறது. இதுபோன்ற போர் விமானங்களின் பின்னணி தரவுகளை எடுத்து பார்த்தால் பாகிஸ்தானுக்கு சீனா தயாரித்துக் கொடுக்கும் JF-17 ரக விமானம் சமீபத்திலேயே 5 விபத்துக்கள் பதிவாகியுள்ளன. தேஜஸ் விமான விஷயத்தில் 2 விபத்துக்கள் மட்டுமே நடந்துள்ளன. அமெரிக்காவின் F-35 Lightning II யுத்த விமானம் 2018 தான் அறிமுகப்படுத்தப்பட்டது. 2018 தான் வெளியான அந்த விமானம் 12 விபத்துக்களை ஏற்படுத்தியுள்ளது. ஒன்று நமது திருவனந்தபுரத்தில் நீண்ட நாட்கள் ஓரம் கட்டி நிறுத்தப்பட்டிருந்தது. பின்னர் தனித்தனியாக பிரித்து கொண்டு செல்லப்பட்டது. F-35 Lightning II என்ற 5ஆம் தலைமுறை யுத்த விமானத்தின் விஷயத்தில் 12 விபத்துக்கள் பதிவாகியுள்ளன.
கவனிக்க வேண்டிய விஷயம், அமெரிக்க நிறுவனம், அமெரிக்க தொழில்நுட்பம்தான். அப்படி இருந்தும் உலகிலேயே மிகச்சிறந்த 5ஆம் தலைமுறை போர் விமானம் என்று சொல்லப்படும் அந்த விமானம் 12 முறை விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. அதுபோலவே அமெரிக்காவின் F-16 போர் விமானத்தின் விஷயத்தில் மொத்தம் 670 விபத்துகள் பதிவாகியுள்ளன. 670 என்னும்போது மிகப்பெரிய எண்ணிக்கையில் F-16 விமானங்கள் விபத்துக்குள்ளாகி இருக்கின்றன. மிக முன்னேறிய நாடுகள் என்று சொல்லப்படும் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா என்று அனைத்து நாடுகளின் விமானங்களும் விபத்துக்குள்ளாகி இருக்கின்றன. ரஷ்யாவின் மிக் ரக விமானங்களின் விபத்திற்கு கணக்கே இல்லை. இந்தியாவிடமிருந்த மிக் ரக விமானங்களே பல விபத்துக்குள்ளாகி இருக்கின்றன. எனவே தொழில்நுட்பத்தில் முன்னேறிய நாடுகள் என்று சொல்லப்படும் நாடுகளின் விமானங்கள் கூட தொடர்ந்து விபத்துக்குள்ளாவதும் நொறுங்கி வீழ்வதும் உண்டு. அவற்றோடு ஒப்பிடும்போது தேஜஸின் விபத்து விகிதம் மிக மிக குறைவாகும். தேஜஸின் விஷயத்தில் அது ஒரு மிகச்சிறந்த போர் விமானம் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்திருக்க வாய்ப்பில்லை. இந்திய தயாரிப்பு விமானம் என்பதால் மட்டும் அதை சொல்லவில்லை. அதில் மிகச்சிறந்த தொழில்நுட்பங்கள் உட்படுத்தப்பட்டுள்ளன. விமானத்தின் வடிவமைப்பே மிகச்சிறந்த தொழில்நுட்பமாகத்தான் உள்ளது. அதன் சோதனை பரப்புகளில் நூற்றுக்கணக்கான மணி நேரங்கள் பரப்பித்த போதும் எந்த விபத்தும் இல்லாமல் வெற்றிகரமாக நிறைவேற்றிய நல்ல பின்னணி பதிவேடு உள்ள ஒரு விமானமாகும் தேஜஸ். அதனால்தான் அதன் விபத்தின் பின்னணியில் ஒருவேளை வெளிநாட்டு தலையீடுகளோ அல்லது தொழில்நுட்ப ரீதியான என்ஜின் உள்ளிட்டவற்றின் தொழில்நுட்ப கோளாறுகளோ இருக்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. தேஜஸ் விஷயத்தில் அதில் பயன்படுத்தப்படும் என்ஜின் சொந்த தயாரிப்பு அல்ல என்பது நிச்சயம் ஒரு பின்னடைவுதான். ஏனெனில் என்ஜின் உற்பத்தியில் நமக்கு எந்த கட்டுப்பாடுமே இல்லை. வேறொரு நாடு நமக்காக தயாரித்து தரும் என்ஜின் தான் அதுவாகும். அதுபோல அதில் உள்ள சில கூறுகள் இன்னும் மற்ற நாடுகளில் இருந்துதான் வாங்கப்படுகின்றன. 100% உள்நாட்டு தயாரிப்பாக எந்த நாட்டின் உதவியும் இல்லாமல், வெளிசக்திகளின் தலையீடு இல்லாமல் உள்நாட்டில் போர் விமானங்களும் ஆயுதங்களும் தயாரிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு நாட்டை கொண்டு செல்லும் முயற்சி தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் அடுத்த 10 15 ஆண்டுகளில் இந்தியா பாதுகாப்புத்துறையில் தன்னிறைவு அடையும் என்று நிச்சயம் நம்பலாம். என்னவானாலும் துபாய் ஏர்ஷோவில் நடந்த விபத்து இந்தியர்களை பொறுத்தவரை மிகவும் வேதனைக்குரிய விஷயம்தான். அங்கு பார்வையாளர்களாக இருந்த நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களின் உயிரை காப்பாற்ற நினைத்து விமானத்தை அங்கிருந்து விலக்கி கொண்டு சென்றதால் இந்திய விமானப்படையின் அந்த மாவீரர் அவரது உயிரை தியாகம் செய்திருக்கலாம் ஒருவேளை. உண்மைகள் விரைவில் வெளிவரும். அந்த விபத்தில் விமானியின் உயிர் தியாகம்தான் இந்தியாவிற்கு பெரிய இழப்பே தவிர விமானத்தை பொறுத்தவரை எத்தனையோ ஆயிரக்கணக்கான விமானங்களை உருவாக்க முடியும்.